அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கைக்கோளர். எம். சண்முகப்பிரியா, வயது 29, படிப்பு எம்இ, வேலை ஐடி, கோயம்புத்தூர் பணிபுரிகிறார். சம்பளம் 75,000. ராசி தனுசு, நட்சத்திரம் உத்திராடம், லக்கணம் மேசம். ராகு கேது செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகம். தந்தை தொழில்நுட்ப பணியாளர். தாயார் பெயர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர். உடன்பிறப்பு தங்கை ஒன்று. சொத்து விவரம்: தார்ஸ் வீடு ஒன்று, வீட்டு மனைகள் ஒன்று. குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி, கரிச்சிப்பாளையம், கரிச்சிப்பாளையத்தார். எதிர்பார்ப்பு: செங்குந்தர் மற்றும் முதலியார் மட்டும், ஐடியில் உள்ள மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல்களை குரு திருமண தகவல் மையம், சேலம்.